வணக்கம் நண்பர்களே. ஃபார்ட்டி ஃபோர் சைஸ் வந்து ப்ளவுஸ் கட் பண்ண போகிறோம். பெரிய ஜாக்கெட்டு பொறுமையாக பாருங்கள், ஈஸியாக புரியும். எட்டு ஜாக்கெட் ஒன்றா கட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு ஜாக்கெட் கட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஆறு ஜாக்கெட் மேலே போட்டு ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். பேட்டர்ன் மாதிரி பொறுமையாக பாருங்கள், ஈஸியாக புரியும். பேக் மட்டும் அளவு எடுக்கிறோம் பாருங்கள். பேக் பிளாட்டாக போட்டோம். இருபத்தி நாலு இன்ச்சு இருக்குது. ரெண்டு இன்ச் ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து இருபத்தி நாலாக வந்து இருபத்தாறாக வந்து வச்சுப்போம். பேக் அளவு வந்து இருபத்தி நாலு இருக்குது, இருபத்தாறாக வந்து வச்சுப்போம். ஸ்லீவுக்கு வருதான்னு செக் பண்ணிக்கங்க. கைக்கு வருதான்னுட்டு செக் பண்ணிப்போம். கைக்கு வருது. இப்போ வந்து அப்படியே கட் பண்ணி கிழிச்சிக்கலாம். நீங்கள் வந்து கட் பண்ணுறதா இருந்தால் இருபத்தாறு இருபத்தாறு வச்சு கட் பண்ணிக்கங்க. நான் வந்து அப்படியே கிழிச்சிருவேன். நீங்கள் வந்து அப்படியே வந்து வா கடையில் வாங்கிட்டு வந்த ஒரு மீட்ரு வாங்கிட்டு வந்திருக்கோம். அந்த ஒரு மீட்ரு பிட்டு அப்படியே போட்டோம். ஒன்று பத்து வாங்கிட்டு வந்திருக்காங்க, அது அப்படியே போட்டிருக்கோம். அது ஸ்ட்ரைட்டாக இப்போ டேபிள் மேலே போட்டிருக்கோம் பாருங்கள். ஒன்று பத்து அது அப்படியே மடித்து போட்டுப்போம். இப்போ பதிமூணு இன்ச்சு பதிமூணு இன்ச்சு இருக்கும். பதிமூணு பதிமூணு இருபத்தாறு இன்ச்சு. இப்போ வந்து ரெண்டாக மடித்து போட்டோம். இப்போ பதிமூணு இன்ச்சு இருக்கும். கீழே வந்து அப் அண்ட் டவுன் எல்லாமே வந்து கட் பண்ணிப்போம் ஒரே லெவலாக. நான் பேசுகிறத விட என் வீடியோ பொறுமையாக பார்த்தாலே நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். பொறுமையாக பார்த்து ஈஸியாக கற்றுக்குங்க. இப்போ கீழே இருக்கிற எக்ஸ்ட்ரா பீஸெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துப்போம். கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு ஒன்றரை இன்ச்சு வந்து மடிச்சுக்கலாம். ஒரு ஒரு நண்பர் கேட்குறீங்க, குறுக்கில் கட் பண்ணுறீங்க, ஸ்ட்ரைட்டில் கட் பண்ணுறீங்கன்ட்டு. அதெல்லாம் இல்லை, எல்லாமே வந்து நம்ம வந்து குறுக்குலேயும் கட் பண்ணுவோம், ஸ்ட்ரைட்லேயும் கட் பண்ணுவோம். எதுவும் ஃபால்ட் வராது. எந்த ஒரு ஃபால்ட் வராது, கரெக்டாக இருக்கும். நீங்கள் குறுக்கு ஸ்ட்ரைட்லாம் வந்து பார்க்காதீங்க. கத்துறவங்க ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி சொல்லி தருவாங்க. நீங்கள் இதை வந்து குறுக்கில் நீ இந்த பீஸை வந்து கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கை அக்குள் லூஸ்லாம் வராது, ஜாயின்லாம் போடுற மாதிரி வரும். இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு அக்குள் லூஸ் வராது. அக்குள் லூஸ்லாம் வந்து இது கரெக்டாக வரும். பேக் அளவு வந்து பதினாலு இன்ச்சு இருக்குது. ஆறு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும் ஷோல்டர் பிடிக்கிறதுக்காக. கீழே ஆல்ரெடி இடுப்பு இடுப்புக்கு வந்து ஒன்றரை இன்ச்சு மடிச்சிட்டோம். இப்போ ஷோல்டருக்கு வந்து ஆறு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுப்போம். பதினாலரை வச்சுப்போம். வச்சுட்டு மார்க் பண்ணிடலாம். நெக்கு வந்து ரெண்டே முக்காவுக்கு ஆறரை வைக்கிறோம். இது பெரிய ஜாயின், அதில் ஒரு கால் இன்ச்சு மட்டும்தான் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கோம். இதெல்லாம் மூணு இன்ச்சு வச்சிங்கன்னா வந்து சரியாக வராது.
கீழே வந்து அந்த கழுத்து மார்க் பண்ணிட்டு பிறகு கீழே வந்து அந்த கச்சோலி பட்டை பிடிச்சி பார்க்கணும். அதுக்கப்புறமேட்டு வந்து திருப்பி வந்து மார்க் பண்ணிப்போம். இப்போ வந்து ஃப்ரண்ட் வந்து பதிமூன்றரை இன்ச்சு இருக்குது. மேலே ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டுறணும். கீழே வந்து கச்சோலி பட்டை அட்டாச் பண்ணுறதுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டுக்கணும். நம்ம என்னென்ன பண்ணுறோம் பொறுமையாக பார்த்தாலே புரியும். சைடு வந்து ரெண்டரை இன்ச்சு விட்டுட்டோம். நீங்கள் ஈஸியாக கற்றுக்கணுன்னு தான் வந்து இந்த மாதிரி போட்டுட்ருக்கேன், ஈஸியாக இருக்கும்ன்ட்டு. எல்லாம் வந்து மார்க் நிறையா மார்க் உங்களுக்கு போட்டு குழப்பறதுக்கு வேணான்ட்டு நீங்கள் ஈஸியாக கற்றுக்கணுன்றதுக்காக தான் வந்து சிம்பிளாக உங்களுக்கு காமிக்கிறேன் நான். அதால் நீங்கள் பார்த்துட்டு ஈஸியாக கற்றுக்கணும் நண்பர்களே. கச்சோலி பட்டை வந்து நாலரைக்கு நாலு வைக்கிறோம். அந்த பதிமூணு இன்ச்சு அப்படியே இருக்கட்டும். சும்மா ஒரு கால் இன்ச்சு கழிச்சு விட்ருவோம். இந்த பக்கமும் லைட்டாக வந்து கட் பண்ணி எடுத்துப்போம். ரெண்டு பீஸ் அப்படியே வச்சுருக்கோம். வேறு எதுவும் கட் பண்ணல பாருங்கள், அப்படியே இருக்குது. தச்சுட்டு பிறகு கட் பண்ணிப்போம். ஒரு மூணு இன்ச்சுக்கு ஒரு டாட் போட்டோம். திருப்பி ஒரு மூணு இன்ச்சுக்கு ஒரு நேட்ச் போட்டோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து ஒரு மூணு இன்ச்சு ஆறு காற்று, திருப்பி ஒரு ஆறு காற்று போட்டோம். ஃப்ரண்ட்டு டாட்டுக்கு வந்து ஒரு அரை ஒரு ரெண்டரை இன்ச்சுக்கு ஒரு டாட் நேட்ச் போட்டோம். இப்போ கழுத்து பீஸ் வெட்டிக்கலாம். கழுத்து வந்து ரெண்டரை இன்ச்சு வைக்கிறோம். ஷோல்ட்ரு ஃபஸ்ட்டு ஒரு நூல் விட்ருங்க. இந்த கழுத்து ஷோல்ட்ரு வந்து அந்த அளவு ப்ளவுஸ் வச்சு வைக்கிறோம் பாருங்கள். ஒரு நூல் அந்த ஸ்லீவ் நெக் அட்டாச்சுக்கு வந்து அரை இன்ச்சு க ஒரு நூலும், ஸ்லீவ் அட்டாச்சுக்கு வந்து ஆஃப் இன்ச்சு விட்டோம். ரெண்டரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா ரெண்டரை இன்ச்சு ரெண்டு முக்கால் இன்ச்சு வரும் மொத்தம் டோட்ட டோட்டலு. இப்போ வந்து சைடை வந்து அப்படியே செக் பண்ணிவிட்டோம். செக் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்லீவ் கட் மூண்டா கழிக்கிறோம் பாருங்கள். அந்த அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அதை அப்படியே செக் பண்ணிட்டா போதும். பேக் வந்து இப்போ ஃப்ரண்ட்டு இன்னொரு அரைக்காத்து போட்டாச்சு அக்கல்லேருந்து. இப்போ வந்து பேக் அளவு வந்து மேலேருந்து எதுவும் செக் பண்ண தேவையில்ல. நீங்கள் கீழே மட்டும் செக் பண்ண போதும். அஞ்சரை இன்ச்சு இருக்குது, நெக்காக இருக்கும். கீழே மட்டும் செக் பண்ணாலே பர்ஃபெக்டாக மேலே எல்லா அளவும் கரெக்டாக வந்துடும். நீங்கள் தச்சுட்டு செக் பண்ணிங்கன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். அது வந்து ரவுண்டு கரெக்டாக மார்க் பண்ணிப்போம். கட் பண்ணிவிட்டு அளந்து காப்போம் பாருங்கள். அஞ்சரை இன்ச்சு வரும். மேலே அளவுலாம் வந்து அதே பர்ஃபெக்டாக உட்காந்துரும். நம்ம வந்து பர்ஃபெக்டாக கட் பண்ணுறதால மேலே அளவு தேவையில்ல, கீழே அளவு மட்டும்தான் போதும். அஞ்சரை இன்ச்சு இருக்குது. அதுதான் ஃப்ரண்ட்டு பேக் கட் பண்ணியாச்சு, கச்சோலி பட்டை கட் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவ் கட் பண்ணிப்போம். ஸ்லீவ் வந்து அப்படியே நாலாக மடித்து போட்டுக்கலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நிறைய நண்பர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு முக்கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணி வச்சு ஸ்லீவ் லென்த்து அப்படி மார்க் பண்ணி அளவு ப்ளவுஸ் வச்சு ஃபஸ்ட் மார்க் பண்ணிப்போம். அப்புறமேட்டு வந்து காமிக்கிற பாருங்கள். அக்குலூஸ் எப்பவுமே வந்து அந்த மூணு இன்ச்சு முன்னாடி ஸ்ட்ரைட்டாக வச்சு தான் வந்து அக்குலூஸ் எடுக்கணும். அக்குலேருந்து ஸ்ட்ரைட்டாக பிடிச்சிக்கணும். நீங்கள் ரவுண்டாக வச்சு பார்க்க தேவையில்ல, உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். கையிறக்கம் வந்து ஆறரை இன்ச்சு இருக்குது. கை லூஸ் வந்து பதினஞ்சு இன்ச்சு வைக்கிறோம். அக்குள் லூஸ் ஒரு மூணு இன்ச்சு வச்சுக்கோங்க. ஒம்பது இன்ச்சு இருக்குது அக்குள் லூஸ். கீழே வந்து அது மார்க் பண்ணிட்டோம் ஒம்பது இன்ச்சு. இப்போ வந்து அப்படியே ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ கையிறக்கம் செக் பண்ணுறோம். ஏன்னா ஆஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா கேட்டிருக்காங்க கையிறக்கம். அதில் கையிறக்கம் வந்து அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுப்போம். மார்க் பண்ணிட்டோம். அதனால வந்து அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா கேட்டிருக்காங்க. அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிப்போம். பொறுமையாக பாருங்கள், ஈஸியாக கற்றுக்கலாம். நீங்கள் பார்த்துட்டு தச்சு பழகிட்டு எனக்கு சொல்லுங்கள். டவுட் எதனா இருந்தால் வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ போடக்குள்ளே உங்களுக்கு வந்து அது கரெக்டாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிவிடுவேன் நான். கழுத்து பீஸ் கட் பண்ணக்குள்ள எப்பவுமே வந்து கிராஸ் பீஸில் வந்து கட் பண்ணுங்கள். இது forty four forty four forty five வரைக்கும் வரும் இது ப்ளவுஸு, பெரிய ஜாக்கெட்டு. கழுத்து பீஸ் வந்து கிராஸ் பீஸில் கட் பண்ணிக்கங்க. கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து மேலே போட்டு கட் பண்ணிக்கலாம். ஒரு ஆறு பீஸ் இருக்குது, அதை மேலே போட்டுட்டோம், போட்டு அடுக்கிட்டோம். நீங்கள் எதனா வந்து பேட்டர்ன் கட் பண்ணி வச்சுருந்தாலும் இந்த மாதிரி மேலே போட்டு ஈஸியாக கட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதில் இந்த மாதிரி போட்டுங்க. போட்டு மேலே எல்லாம் லெவலாக போட்டுட்டு அப்புறமேட்டு கட் பண்ணிக்கங்க.
நீங்கள் எப்பவுமே பேப்பரில் வந்து பேட்டர்ன் வைக்காதீங்க. பேப்பரில் பேட்டர்ன் கட் பண்ணி வச்சுருந்தாலும் சரி, ஒரு மீட்ரு பிட்டு எதனா வாங்கி அதில் வந்து இந்த மாதிரி துணியில் மாற்றி வச்சிங்கன்னா வந்து உங்களுக்கு அங்கங்கே சுருக்கம் வராமல் இருக்கும். நீங்கள் கோடு போடாமல் வந்து மேலே போட்டு அப்படியே கட் பண்ணிக்கலாம். இல்லைனா வந்து நீங்கள் கோடெலாம் மார்க்லாம் பண்ணிட்டு தான் நீங்கள் போடணும், கட் பண்ண வேண்டியது வரும். இல்லைனா பேப்பர் கட் பண்ணக்குள்ளே நவுந்துடும். துணியில் போட்டிங்கன்னா வந்து நவுறாது. அதில் வந்து இந்த மாதிரி போட்டு ஈஸியாக கட் பண்ணிக்கங்க. எதனா டவுட்னா வந்து கமெண்ட்டில் தெரிவிங்க நண்பர்களே. அதான் ஒரு நண்பர் கேட்டார் குறுக்கு ஸ்ட்ரைட் அப்படின்ட்டு. அதில் வந்து குறுக்கு ஸ்ட்ரைட்லாம் வந்து எதுவும் வந்து பிரச்சனை வராது, நார்மலாக இருக்கும், எதுவும் சீக்கிரமாக இதாகாது. நம்ம ப்ளவுஸ் ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி வரும், அதுக்கு தகுந்த மாதிரி வந்து போட்டு கட் பண்ணி தைங்க. அங்கங்கே வந்து அர்க்காத்துலாம் போட்டுருங்க. முன்னாடியே வந்து கட் பண்ண உடனே வந்து எல்லாமே அர்க்காத் போட்டு வச்சுக்கோங்க. அவ்வளோதான் நண்பர்களே, ஈஸியாக வந்து கட் பண்ணி முடிச்சாச்சு. எட்டு ப்ளவுஸ் வந்து ஒன்றா கட் பண்ணிட்டோம். இது ஆறு ப்ளவுஸ் இருக்குது, முன்னாடியே ரெண்டு ப்ளவுஸ் கட் பண்ணோம். மொத்தம் வந்து எட்டு blouse, forty four size blouse. Okay, bye நண்பர்களே.